பாசமுள்ள படியரு படு எக்க எக்க ஆமே. கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரையே விட்டுப்பட்டு ஊரு ஊரா சுத்துவனே. கண்ணால நூறு வகை போடுகிற பொம்பளை உள்ளோட கனவு வரும் போல அடி கையானந்தா வச்சேரிட கொய் கொய் கொய்யா போடா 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 போடா. நெத்தியில வச்ச போட்டி ஐயா வாங்கயா வாங்கயா வாங்கயா. நெத்தியில வச்ச போட்டி வச்சு கட்டி இசப்பட்டி அடி உத்தமியா கூறப்பட்டி வாங்கி ஆறா கண்ணால நூறு வகை போடுகிற அடி நெத்தியில வச்ச பொட்டி வச்சுக்கிட்டு இசப்பட்டி போறா ஆவடே. ஏ இந்தா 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 ஏ இந்தா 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 ஏ மைக்கு தானே உடைய போகுது. கோயிந்தா ஆவடே. ஏ குத்து ஏ குத்து. நம்ம தேரோடும் எங்கள் சீராட மதுரையிலே ஊரோர கொண்டாடு ஒயிலாட்ட பைய நீரோடும் அந்த ஓம். ஹே போடு ரப் ரைட் ரப் ரைட் ஹே போடு. இருங்க இருங்க ஐயா. ஏமா தரணி இங்க வா. வேடுவர் கையை பிடிங்க பிடிங்க புடியா குத்தியா. அடி ஒத்தையில போரியடிய அத்தமக புல்லே செத்தனில் நானு வாரே சமய உரையில்ல. ஏ என்ன ஏ அரா அரா குத்தே அப்படி. ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா. ஆ ஏ பப்புனே ஏ பப்புனு மாப்பிள புடியா. அடி கொத்தாக பூ பறிச்சு கொட்டையில வச்சிடவா உனக்கு கோபமா இருந்தீரா. குத்து நச்சு ஏ இந்தா ஏ அப்படி. ஐயா ஐயோ மாப்பிள ஏ நல்லா குதிரையறு. இங்க வருமா ஆட்டத்துல தோத்துட்டோம்னா அந்த பேரோட போயிடக்கூடாது. வா மறுபடியும் அண்ணன் சொல்ற கேளு. உனக்கு அண்ணன் நான் நல்லா தான் சொல்லுவேன். வா இங்க வருமா நம்ம எதுலயும் விட்டு கூட பாப்பா. ஏய் புதிய ஏய் புதிய உட்காந்துக்கிற. அடி கொத்தாக பூ பறிச்சு கொட்டையில வச்சிடவா உனக்கு கோபமா இருந்த குத்து உட்காரு. ஐயோ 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 ஐயா ஐயா. அப்பா இப்பதான் சந்திரகுமாருக்கு ஈம் அடங்கி இருக்கு. ஆத்தா சோறா கை தட்டுக்கிட்டா உங்களுக்கு அடிதானே எவ்வளவு ஜாலியா இருக்காங்க.
வாடா தங்கச்சி.
ஆனா மாப்பிட நீ வந்தவுடனே சொன்னீல, இப்பதான்டா தெரியுது.
என்ன வாத்தியார? சரி, என்ன வாத்தியார?
நாங்க எங்க தலையெழுத்து இந்த பட்டை கட்டையும் மாப்பிள்ளை இதை போட்டு தான் அடிக்க முடியும். ஆனா உனக்கு ஒரு ஆளு, அவருக்கு ஒரு ஆளு.
ஆமா, சரி வாத்தியார.
நல்லா இருங்க மாப்பிள்ள, நல்லா இருங்க. ஆனா எங்க இப்ப வர்றது என் ஆளு. ஏதன்னாடே தாமரப்பு மாமா தள்ளாடே தண்ணியிலே. போடா போடா போடா
தாமரப்பூ
மாமா. ஏ
தண்ணியில என் தாமர தாமதாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் பேசிக்கிட்டு வந்திடுங்க மேளங்கொட்டி.
அப்படி அப்படி ஹே ஏதன்னாடே தாமரப்பு மாமா தள்ளாடே தண்ணியிலே.
தள்ளி போய் அடுங்கடா குதி.
போடா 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 போடு போடு போடு
பணியில நான் கொடையா மாறட்டுமா?
போடா. ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா அடி கண்டே உனக்கு அப்படி. ஆ பாருமா
என்ன துரத்துதையா
உங்க பெருமூச்சு. அடி
போத்த மாயம் போக மாமா
அடி அடி அட்ரா அட்ரா.
அடிக்கிற போது துள்ளி குதிக்கிற மானு
நீ ஆத்தில குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு. அடி
உன் இடுப்பு சேலை நழுவு எடுத்து எடுத்து தருவேன்.
ஏதந்தானே தாமரப்பு மாமா தள்ளாடே தண்ணியிலே.
தாமர புத்திடுச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
படியா போடு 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 அவனே.
பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? உழைக்கிற வினையில
அடி அடி குத்து குத்து
காயட்டும் உனக்கு மனசு பெரியாக்க கொடிவா மரவா பேசி சிரிக்க ஓட துணைகள் மாமே தரணும் சீரு
அடி போடு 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 போடு. ரெண்டு மாங்கா கொத்தி பாரு.
சிரிக்கிற தங்கத்தே
விடாத விடாத விடாத. சேல என்ன கூறி அடி
நான் ஒரு விவரம் கேட்க வேண்டும்.
போடி தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடே தண்ணியிலே. ஏதன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடே தண்ணியிலே.
மாப்பிள அங்கே ஆடியா தன்னானே தாமரை. உங்க பக்கம் நாங்க இருக்க மாப்பிள. எப்படியா மாப்பிள?
எதுக்குடா கூப்பிட்ட?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு.
உனக்கு ஒரு வேலையே இல்லையா?
என்ன
எப்ப பார்த்தாலும் கூப்பிட்டு யாராவது வந்திருக்கிறாங்க, நீயே பேசி அனுப்பி தொலைய வேண்டியதானே?
ஏன் அப்படி கடுப்புல பேசுறா?
சொல்லிக்கிட்டே இருக்கிற, அப்புறம் இங்கனக்குள்ளேயே ஆடிக்கிட்டு இருக்கிற, குதிக்குதா இல்லை?
உங்கனதான் ஆடுவேன்,
ஏய் நான் நிக்க முடியலடா.
ஆடுவேன்.
சொல்றேன் இல்ல.
அது யாரு உங்க தோழியா?
ஓ, நம்ம இனத்தவர் வந்திருக்காரு.
ஏய் எது கூப்பிட்ட? நல்லா அடிச்சனா?
ஏமா
வலிச்சுச்சா?
வலிக்கல வலிக்கல வலிக்கல,
வலிக்கலையா? என்ன இப்படி சொல்ற?
ஏமா உங்க தோழி இவங்களும் இவங்களும் தான் உங்க தோழியா?
ஆமா.
பெரிய ஆஸ்பத்திரியில பிள்ளைகளான்ற மாதிரி இருக்கே.
நொறுக்கே முடியும், ஞாபகம் வச்சுக்க.
ஏ எதுக்குடா வர சொன்ன?
என்னம்மா என்ன சந்திரமதி புள்ளைய தென்ன மாதிரி இது. சரிடா சரிடா, விடுறா விடுறா.
என்ன காரணம்?
நம்ம இனத்தவர் மாலை தெரிந்திருக்காரு.
மறந்தா அங்கே ரூம் நம்பரை சொல்லிட்டாப்ல சந்திரகுமார்.
மானத்தேடி மானத்தேடி மானை பாத்தீங்களா?
ஆமா, இல்ல இல்ல
நீ பாத்தியா? அது யாருமே பார்க்கலையா? சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டான்.
வாங்க போலாம்.
போங்க, மொத்தமா போங்க. ஊர்ல ஒத்த ரூபா கொடுக்க மாட்டாங்க. எங்க கிளம்புறிய?
சீட்டு காசு.
சீட்டு காசு கட்டணும்ல, அப்புறம் திக்கு திக்குன்னு கிளம்புறியா?
ஆமா. ஏய் வேடுவர் வெங்க, வேடுவர் வேடுவன்ற வேடுவரை காணா.
இந்த இருக்காரு பாரு,
பாவம் வள்ளியம்மாக்கு நேத்திரம் பழுது.
ஏய் எங்கடா வேடுவருங்க?
இந்த இருக்காரு பாருலமா அழக.
ஏய் யார் இந்த பொடி பையன்? வேடுவருங்க.
உண்மையிலே படிப்பாயுதே.
ஆ இவர் தான் வேடுவரான்.
இவர்தான் வேடுவரு, இவர்தான்.
என்னடா சொல்ற? இவர் தான் வேடுவரான்.
ஆமா.
நான் கூட வேடுவர் பண்ணனே எங்க அண்ணன் மாதிரி கம்பீரமான.
எதுக்கு நீ அடிக்கிறதுக்கு?
இல்ல அடிக்க மாட்டேன் வா.
பாத்தியாரே, இந்த கவலை தூக்கி இன்னைக்கோட.
ஏமா அவரை பொடிப்பேன்னு சொல்லாங்க, கொஞ்ச நேரத்துல உங்க தோழி செனையாக தெரிஞ்சு தெரியுமா?
நான் கூட வேடுவர் பண்ணனே எங்க அண்ணன் மாதிரி ரொம்ப கம்பீரமான ஆளா இருப்பாருன்னு பார்த்தேன். கடைசி பார்த்ததான் தெரியுது திருவிழா கூட்டத்துல காணாம போன பச்சை பிள்ளை மாதிரியே இருக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இடத்துக்கு வந்தவங்களை வரவேற்க வேண்டிய நம்மளோட கடமை அப்படின்ற காரணத்தினால வருக வருக
ஆமா ஆமா, காதாரிக்கிறா
வேடுவரே வருக.
பட்ஸ் எடுத்துட்டு வருவா.
உமது வரவு நல்வரவாகவே இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கனங்க என்னுடைய உண்மையான கம்பீரமான அண்ணனிடம் சரி, அன்பான அழகான தோழிகளிடம் சரி, நேருக்கு நேரம் வச்சு விசாரிச்சுட்டு நீங்க தேடி வரதா சொல்ல போறோமா?
சரி.
இந்த இடத்துல கிடையாது, வேற இடத்துக்கு போய் தேடி பாருங்க. அதற்கு முன்பாக அண்ணா இங்க வா, நான் கோவமா இருக்கேன்.
என்னப்பா? தெரியும்.
இங்க வா.
என்ன சொல்லு?
நான் யாரு?
கேக்க கேக்க. என் தங்கச்சி, என் தங்கச்சி, நீ தங்கச்சி, தங்கச்சி, ஏன் தங்கச்சி, என் தங்கச்சி.
நான் யாரு? சத்தமா சொல்றா. யார் தங்கச்சி? உன் தங்கச்சி தானே? என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
சத்தியமா இருக்கு.
அப்ப அவரை எப்படி விரட்டுன்றது எனக்கு தெரியும்.
என் உசிரே நீதான்டா என் செல்லா.
இப்படி தாண்டா எல்லா பிள்ளைகள்ட்டையும் சொல்ற. அண்ணா வேற ஒண்ணும் கிடையாது, பின்னங்கால் பிடரியில தெரிக்கிற அளவுக்கு அவரை ஓட வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு.
ஓ சரி,
உங்களுக்கு நிறைய பேர் நாடகம் பார்க்குறாங்க.
ஏய், இந்தாங்கடி, நாடகம் பார்க்குறீங்களா ரெண்டு பேரும்?
அதானே.
இங்கிட்டு வாங்க. அதனால அவர் எப்படி பேசி அனுப்பணும் நான் பாத்துக்கிறேன். நீங்க சொல்லிட்டு கிளம்புங்க.
சரி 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 சரி, போயிட்டு வரேன். போயிட்டு வரேன்.
ஆ ரைட்டு மாப்பிள, எல்லாத்துக்கும் நீங்க சொல்றதுதான் வேணாம்.
எல்லாத்தையும் சொல்லிட்டு போங்க.
மாமா ஒரு பாட்டை போடுறேன், மூணு பேர் சேர்ந்து ஆடிட்டு அப்படி போங்க, சரியா?
சரி சரிங்க சரிங்க.
அடி நாகமல நரிக்குறவ நாங்கள சாமி, உங்களை நல்லது கெட்டது பாடி வந்த கேளுங்க சாமி. நாங்க போய் வரட்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டேன். அடி விடிய விடிய நாடகத்தை பார்க்கணுங்க போறா. அப்படி ஏய் மாமா, அடி ஏய் மாமா, ஏய் மாமா போடு. போய் வரட்டு சொல்ல மாட்டேன், போலீஸுக்கு போக மாட்டேன். அப்படி போடு. ஹே லாலே லாலே லாலா போடு. போய் வரட்டு சொல்ல மாட்டேன், போலீஸுக்கு போக மாட்டேன். அப்படியே விடிய விடிய நாடகத்தை பார்க்கணும் சாமி. நீங்க விடிய போடா குத்த அப்படி அடி அடி. ஓஹோ போடா, போய் மந்தையில போய் அடடா புரட்டி.
வந்தாய் என்றாகி வா மகனே என்றாகி தந்தாய் எனக்கு தமிழை சிரம் சிரமாய் தொடுத்து உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா, என்னைத்தான் எரியும் நெருப்பினை போட்டாலும் என்றும் அழியாதிருப்பேன் சொல்லக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அமிழ்து அமிழ்து என்று உருவாகுமாம். அப்பேற்பட்ட வகையிலே தமிழை சென்றவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்திற்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க. என்மால் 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 என்மால்
என்மான் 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 என்மான்
புவி மீதில் அழகான மானல் புனத்தினில் புகுந்தது நிஜம்தானம்மா, அன்பில் பொக்கிஷம் அதுதானம்மா.
என்மான் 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 என்மான்
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா,
இலக்கிய புகழ் பாடும் இளந்தானமா,
இலக்கிய புகழ் பாடும் நிலந்தானம்மா, இதற்கு குறிஞ்சி என்பதொரு வரலாறம்மா,
இதற்கு குறிஞ்சி என்றொரு வரலாறமா,
கற்பனை கட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காரியமா,
கற்பனை கட்டாத காவியமா, கருத்துக்கு நிகரான ஓவியமா அழகுள்ளமால் எனதாசைமா அறிவுள்ளமால் எனதாசைமா என்மால் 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 சொந்தங்கள் எண்ணி அது வந்தது நல்ல தோழமை உணர்வெல்ல மதி கொண்டது.
என்மான் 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 என்மான்
மனசுக்கு இதமான மகத்துவமால்
மனசுக்கு இதமான மகத்துவமா
மனசுக்கு இதமான மகத்துவமால் மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா?
என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா? காதலுடன் பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம்.
இஸ்கா ஸ்கா ஸ்கா இஸ்கா ஈஸ்கா.
ஆசுதர் பாவைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஆடலோட பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.